பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூருக்கு அருகேயுள்ள ஒரு தனியார் பள்ளியில் NCC மாஸ்டராக பணிபுரிந்து வந்த சிவா என்கிற சிவராமன், வயது 35, நாம் தமிழர் கிழக்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர், இடும்பாவனம் கார்த்தி படையணி. இந்த ஆசாமி செய்த ஒரு வேலை போக்சோ கேஸில் அரெஸ்ட் ஆயிருக்கா. அப்படி NCC மாஸ்டராக இருந்து பள்ளி குழந்தைகள், சிறுமிகள், 8ஆம் வகுப்புனா 12 13 வயசு இருக்கும், நடு ராத்திரியில் அந்த முகாமுக்கு போன பெண் குழந்தைகள் மீது கை வைத்து பஞ்சாயத்து ஐந்துக்கு போக்சோவில் பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. மீடியாவில் வந்து சேர்ந்த செய்தி, முன்னாள் நிர்வாகி, நம்ம என்ன நினைப்போம், முன்னாள் நிர்வாகினா எப்போ இருந்திருப்பான் போல இருக்கு, நடுராத்திரி சீமான் கெட்ட வார்த்தையில் திட்டினதால வெளியே வந்து பொழப்ப பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு. அப்படி அல்ல, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கூட இந்த பஞ்சாயத்தெல்லாம் நடந்து இது போலீஸுக்கு போக போகிறது, சிக்க போகிறோம்னு தெரிந்த பிறகு இவன் ஆஸ்பத்திரியில் போய் படுத்திருக்கான். அந்த ஆஸ்பத்திரிக்கு இந்த நாம் தமிழர் நிர்வாகிகள்லாம் போய் நிதியுதவி ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸோட போய் உடம்பை தெம்பு ஏற்றுவதற்கு வழி பார்த்துட்டு வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் இல்லை, அவன் ரீல்ஸ்லாம் பார்த்தோம்னா அவன் வந்து காரில் பைக்கில் செயின் மைனர் செயின் மோதிரமாக இருக்கானே, அவனுக்கு என்ன நிதி கொடுத்தாங்க போய்? எதுக்கு?
கூட நிற்கிறோன்னு.
இல்லை, அது நிதி வசூல் பண்ணியிருக்காங்க இவங்க, வசூல் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
இல்லை, இவங்க தான் எது நடந்தாலும் அவை சீமான் டொக்கால் போட்டதுக்கே அவங்க நிதி வசூல் பண்ணாங்க.
இழிச்சவா புண்டை. அதான் ஃபாரினில் இருக்க இந்த ஈழத்தமிழர்கள் வந்து எவ்வளோ இழிச்சவாயா இருந்தா இவன் வந்து அவனுடைய ரீல்ஸு அந்த இதை பார்த்தாலே தெரியுது, இன்ஸ்டா ரீல்ஸை பார்த்தாலே தெரியுது அவன் வசதியானவன், நல்ல ஒரு இதோட செல்வாக்காக இருக்கியான்னு. அவனுக்கு போய் வந்து இவங்க வந்து ஆஸ்பத்திரி செலவுக்குன்னு சொல்லி காசு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த எதுக்காக இவங்க உழைக்கிறாங்க, எதுக்காக வந்து கஷ்டப்படுறாங்க, யாருக்கு காசு கொடுக்குறாங்கன்னு பாருங்க.
பள்ளியில் 5 நாட்கள் நடைபெற்ற NCC பயிற்சி வகுப்பின் போது 8ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை மிரட்டி தனி அறைக்கு கூட்டிச் சென்று பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறான் இந்த சிவராமன். இது தொடர்பாக நடைபெற்ற விசாரணையின் போது இது மேலும் பல மாணவிகளுக்கு இதே மாதிரியான பாலியல் சீண்டல் இவனிடமிருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த பாலியல் துன்புறுத்தல்களுக்கு பள்ளி நிர்வாகத்தைச் சேர்ந்தவர்களும் உடந்தையாக இருக்கிறார்கள் அப்படின்னு பெற்றோர்கள் தரப்பிலிருந்து புகார். ஆப்வியஸ்லி இப்படி ஒரு பொறுக்கியை தூக்கி NCC மாஸ்டரா போட்டு நடுராத்திரியில் இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறது, அது வெளியே வராமல் நியாயத்துக்கு அவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்கணும். ஏன்னா அந்த புள்ள முதல்ல டீச்சர்கிட்ட தானே சொல்லியிருக்கு, போய் இவர்கள் எல்லாம் சேர்ந்து மூடி மறைச்சிருக்காங்கிறத இப்போ வரைக்கும் செய்திகளில் ஊடகங்களில் அது என்ன பள்ளிக்கூடம்னு கூட வரலைன்னு வைங்க.
ஆமாம்,
இந்த லட்சணத்தை தான் தமிழ்நாட்டில் ஊடகவியல் இருக்குது.
தனியார் பள்ளி.
தனியார் பள்ளி. அப்போ மாணவி தரப்பு அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த மாஸ்டர் சிவராமன் உட்பட பள்ளியுடைய தாளாளர், பிரின்சிபல், ஆசிரியர்கள் உட்பட 11 பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சில பேர் தலைமறைவாக இருக்கிறார்கள், அவர்களையும் வந்து கைது செய்யப்படும்னு மாவட்ட ஆட்சியர் சரயு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த மாதிரியான என்சிசி முகாம் வேற எந்தெந்த பள்ளிகளில் நடைபெற்றிருக்குது, இந்த ஆசாமி சம்மந்தப்பட்டிருக்கானாங்கிறதையும் விசாரிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது முகாம் நிறைவு பெற அந்த கடைசி நாளில் 9ஆம் தேதி, இன்னைக்கு 10-11 நாட்கள் ஆயிருக்கு. இப்போ இதையெல்லாம் செய்துட்டு தான் இது பஞ்சாயத்தாகும் தெரிந்த பிறகு தான் போன வாரம் போய் இவன் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான்.
ஆஸ்பத்திரியில் படுத்திருக்காரு.
இப்போ அந்த 9ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு மாணவிகள் தூங்கி கொண்டிருந்த பகுதிக்கு இவன் சென்று அந்த குறிப்பிட்ட மாணவியை எழுப்பி தனியே வருமாறு கூப்பிட்டு ஒரு பயிற்சி அளிக்கக்கூடிய மாஸ்டர் கூப்பிடுறாருன்னு அந்த குழந்தையும் வந்திருக்கு. அதை இருட்டாக இருந்த பகுதியில் வைத்து கட்டிப்பிடித்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறான். இதை வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வழக்கம் போல ஒரு மிரட்டல். இப்போ இது பற்றி அவங்க ஆசிரியர்களான கோமதி, ஜெனிஃபர்னு ஓரிரு நாட்கள் கழித்து அவர்கள்ட்ட இந்த பாதிக்கப்பட்ட மாணவி தெரிவித்திருக்கிறார். அது மூலமாக பிரின்சிபலுக்கும் கரஸ்பாண்டன்ட்டுக்கும் தகவல் போயிருக்கு. ஆனால் இவங்களுக்குள்ளேயே கூடி பேசிட்டு இது வெளியே தெரிஞ்சால் ஸ்கூலுக்கு கெட்ட பேராயிரும் அப்படின்னு இப்போ பள்ளிக்கே சிக்கல் வந்து விடும்னு இதை அப்படியே மூடி மறைக்க முயன்றிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த குழந்தையையும் பிரெயின் வாஷ் பண்ணி இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, இதை இதோட மறந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் பப்பாளி அன்னாசி பழங்களை எல்லாம் சாப்பிட்டால் உடல்நிலை சரியாகிவிடும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் வேறு. இங்கே இதெல்லாம் வெளியே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லாத, உன்னையும் அப்புறம் படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இப்போ இவங்க மேலே போக்சோ போடணுமா அப்படின்னா தப்பே இல்லைங்கிற மாதிரி தானே வருது. 11 பேர் மேலேயும் போக்சோ தேவையானா இவங்க பண்ணியிருக்க வேலையை பார்த்தா வேற என்ன வழக்கு இதுக்கு போடுறது?
இல்லை, அவங்க பிள்ளையா இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
ம்
13 வயசு பிள்ளை அவன் பிள்ளையா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அவனா வந்து இவங்களை எதுக்கு வாத்தியார் வேலைக்கு சேர்க்குறாங்க, அதுக்குரிய ஒரு புனிதத்தன்மையை ஏன் கொடுக்குறாங்கிறதெல்லாம் வந்து விட்டுட்டு இவங்க பண்ணுறது பூராமே, அதாவது ஆசிரியைகள் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் கைதாக இருக்கக்கூடிய பெண்கள் ஆசிரியைகள் வந்து தொடர்ந்து மாணவியும் சரி மாணவியுடைய தாயாரையும் கன்வின்ஸ் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ம் பெண்கள்.
அந்த அம்மா பொறுக்க மாட்டாமல் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்குது.
சிவராமன் என்சிசி பயிற்சியாளரே கிடையாது.
ம்
அது வந்து என்சிசி அமைப்பும் இப்படி ஒரு பதிவே இந்த ஸ்கூல் வந்து என்சிசியில் பதிவு செய்யப்படவும் இல்லை.
ம்
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே நாங்கள் முகாம் நடத்தலை.
முகாம் நடத்தலை,
ஏன்னா இதெல்லாம் வந்து 90கள் 2000ங்களோடு வழக்கொழிஞ்சு போயிடுச்சு. ஸ்கவுட்டு, என்சிசி, ரெட் கிராஸ் எல்லாம் வந்து இன்றைக்கு படிப்பதை பிடி பீரியடையும் எடுத்து வச்சு பாடம் நடத்துறதுக்கு தான் தனியார் பள்ளிகள்லாம் முனைப்பு காட்டுதே தவிர இது மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுக்கெல்லாம் இடம் கொடுப்பதும் இல்லை, அது நடப்பதற்கான வாய்ப்பும் இல்லை.
பாடம் நடத்தணும்.
அவர்கள் சொல்லுவதில் லாஜிக்காக தான் இருக்குது. அவங்க மாவட்டத்திலேயே அப்படி ஒரு முகாம் நடக்கவில்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த விளக்கத்திலேயும் இந்த ஸ்கூல் பேர் என்னன்னு காணும்.
ம்
அஃபிஷியலாக ஒன்றிய அரசுடைய இந்த என்சிசி இது வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறானுங்க, அதுலேயும் அந்த ஸ்கூல் பேர் என்னன்னு காணும்.
ம் அதில் மட்டும் தெளிவாக இருந்திருக்காங்க.
ம்
கிங்ஸ்லி மெட்ரிக் பள்ளி அதானே?
அப்படியா அது பேரு?
ஆமாம் ஆமாம், அதுதான் மூட மாட்டாங்க.
ஆனா ஏன் போட மாட்டேங்கிறானுங்க? இந்த பக்கம் சீமானு, அந்த பக்கம் கிங்ஸ்லி மெட்ரிக் பள்ளிங்கிறீங்க, இது ஒரு மாதிரியான லாபியா இருக்கே.
ஆமாம், மிஸ்ஸிங், அதான் அதே தான் புரிகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து இந்த ஒரே ஒரு இதுனா மிஸ்ஸிங் சவுக்கு. இன்னும் சவுக்கு இருந்திருந்தா என்ன வந்து
அந்த பொண் காதலித்தது
அப்படின்னு ஒரு ஏதாவது ஒரு இது பண்ணி விட்டு.
ஊர் வாயில உளுந்து நம்ம பிபியும் ஏற்றி நாம நாலு வார்த்தை நல்ல வார்த்தையில திட்டுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நல்ல வேலையாக அவனை தூக்கி உள்ள வச்சிருக்கிறதுனால அது தப்பிச்சிருக்கு.
உள்ளே வச்சுருக்காங்க, தப்பிச்சிருக்கு.
இப்ப சீமான் என்கிற இந்த காமுகனுடைய அரசியல் என்பதே சாதி வெறியிலும் தான் ஆரம்ப கட்டத்திலிருந்தே தொடங்குச்சுங்கிறதான் இது இப்ப வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் இவன் பண்ணாதது இல்லை, இவன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டது.
ம்.
பேசுறதே அவனை பார்த்து தானே கத்துக்கிறானுங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் முஷ்டியை உயர்த்தி ஒரு வாக்கியத்தை முடிக்கும் போது மேல தூக்குறதுங்கிறது வரைக்கும் அவன்கிட்ட தானே கத்துக்கிறானுங்க.
இல்லை, ஏற்கனவே ஒரு பிட்டு ஒன்று ரிலீஸ் ஆச்சு. ஒரு பக்கம் பிரபாகரனுடைய ஒரு பதாகை இருக்கும், அதில் வந்து ரிலீஸ் ஆகி மானம் கெடுத்தாங்க.
போஸ்டரு
இது அதுவும் இதே பகுதியில் கிருஷ்ணகிரியோ தருமபுரியோ சேர்ந்த ஒரு பகுதியை சேர்ந்தவர் தான், அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகி தான் அந்த மேற்படி வேலையை செஞ்சு அது ரொம்ப பெருமையாக வேறு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அது ஊரே பரவி மானம் இப்போ கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா கட்சியினுடைய தலைமையிலேருந்து கீழே வரைக்கும் இப்போ என்ன தப்பு தம்பி டோன், அதாவது என்ன சொல்கிறாரு மேடையிலே சொல்கிறாரு திரு இடும்போனம் கார்த்திக்கு, அண்ணனை ஃபாலோ பண்ணு, அண்ணன் மாதிரி ஃபீல் பண்ணி எது பண்ணிக்காத, கவலைப்படாத அப்படின்னு.
ம் ம் இப்படியெல்லாம் பண்ணாதான் கேர்ள் ஃபேன்ஸ் வந்து எனக்கு ஜாஸ்தியாயிருக்கு, அதனால நீ ஒன்றும் அலட்டிக்காத.
நிறைய ஜாஸ்தியாகுது. ம்.
இப்படியெல்லாம் மேடையில் பேசின அடுத்த சில வாரங்கள்லேயே இவன் கட்சியுடைய இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் ஒருத்தன் இப்படி ஒரு போக்சோ கேஸ்ல மாட்டியிருக்கானே, நீ வந்து உனக்கு ஓட்டு போடாதவன், உன்னை கிண்டல் பண்றவன், அவனையெல்லாம் வந்து கட்டி வச்சு எதில் அடிப்ப, என்ன பச்சை பாலம் மட்டையில் அடிப்பேங்கிறியே.
அதுவும் பீடோஃபைல் ம். பணமாட்டையில். ம்.
நேற்றுக்கு கேட்குறாங்கல்ல, தப்பு எல்லாரும் தான் பண்றாங்க.
ம்.
அவன் எவ்வளோ அழகாக அதை கடந்து போறான் பண்ணுங்க. தப்பு யாரு பண்ணாலும் தப்பு தான், அந்த தெரியாதா?
ம்.
தப்பு யாரு பண்ணாலும் தப்பு தான்.
ஆனால் தப்பு பண்ணுறது பூரா நீயும் உன் கூட இருக்கணுமா தான் இருக்காங்கிறதானே பிரச்சனையே.
நீ ஆட்சியில் இருந்தா இந்த மாதிரி ஒருத்தன் சிக்குனா அவனை என்ன பண்ணுவேன்னு இப்போ பேச வேண்டியதானே.
ஆ. ஆ.
பச்சை வாழை மட்டையில அடிப்பியா, கிணத்துல கட்டி இறக்குவியா, அதை பேசணும் இல்ல.
ம்.
தப்பு யாரு பண்ணாலும் தப்பு தான். இது ஒரு கருத்தா?
தப்பு தான். ம்.
நீ இப்பதானே நீக்கி இருக்க அவனை. இப்போ போன வாரம் அவன் ஆஸ்பத்திரியில போய் படுக்கும்போது தெரியாதா அவன் என்ன ஃப்ராடு வேலை பண்ணிட்டு ஆஸ்பத்திரியில போய் படுத்துட்டு இருக்கான்னு? நல்லா திட்டில் முட்டி மாதிரி இருந்துட்டு அவன் எதுக்கு போய் ஆஸ்பத்திரியில படுக்கணும்? உன் கட்சியுடைய நிர்வாகிகள் அவனுக்கு எதுக்கு கொண்டு போய் நிதியுதவி கொடுக்கணும்?
ம்.
அப்போ இவன் அழகா அதை கடந்து போறான். இப்போ அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இப்போ ஜாபர் சாதிக் விஷயத்தை வைத்து அவன் ஒருத்தன் சிக்கிட்டான்னா அதை வைத்து திமுக தலைமையவே போதைப் பொருளோட கனெக்ட் பண்ணி எத்தனை உருட்டு உருட்டுன, அதற்கும் போதைப் பொருளுக்கும் அந்த கட்சிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ம்.
ஆனா கீழே இருக்கக்கூடிய எவனோ ஒருத்தன் ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அதை மாதிரி பண்ணிட்டான்னு நீ அதை கனெக்ட் பண்ண முடிஞ்சதுல அது பண்ணுனதுல மிக முக்கியமான பொறுப்பு நாம் தமிழர் ஐடிவிங்க தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுச்சு.
ஆமாம்.
இன்னைக்கு மண்ணுக்கான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல்னு வியாக்கானம்லாம் பேசிட்டு பீடோபைல் வேலை செஞ்சிருக்கியே, இந்த பீடோபைல் வேலையே உங்க கட்சியுடைய தலைமையில கனெக்ட் பண்ண முடியாம இருக்கு.
பீடோபைல் வேலையை செய்யக்கூடிய. ம். ம்.
நீ செய்யறதை தானே அவன் போய் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட ட்ரை பண்ணியிருக்கான், உன்னை பார்த்து தானே அவன் அதை கத்துக்கிட்டு இருக்கான். இதுல ஒரு தொடர்ச்சி இருக்குல்ல, நீ செய்வது அப்படியே உனக்கு கீழே இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு கடத்தப்படுது, அதைத்தான் நீ பண்ணி வச்சிருக்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இதை செய்தியா கூட அப்படியே தப்பு தப்பு தான், யார் செய்தாலும் தப்பு தான், அதுக்கு நடவடிக்கை எடுக்கட்டும்.
அதாவது கர்ப்பமாக்குறாங்க, கர்ப்பமாக்கிட்டு கலைக்கிறாங்க, கர்ப்பமாக்கிட்டு மிரட்டுறாங்க, கர்ப்பமாக்கிட்டு வந்து அந்த பெண்ணை திருமணம் பண்ண முடியாதுன்னு மறுக்கிறாங்க. இது எல்லா சல்லி வேலையிலும் பண்ணுறது வந்து
கட்டுன புருஷனை ஆள் வச்சு போட்டுட்டு அவன் சமாதியை அழிச்சு விட்டுட்டு இவங்க கட்டிக்கிறானுங்க.
கட்டிக்கிறாங்க, எல்லா வேலையும் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு கட்சி வச்சு நடத்துகிறாங்க. அதுக்கு புலி வேற பாயுது.
இவன் கட்சிக்குள்ள நடந்த இந்த விவகாரத்தை பத்தி வெளிப்படையா ஒரு வார்த்தை, ஒரு பேரளவுக்கு கூட இவனையெல்லாம் நான் ரோட்ல நிறுத்தி சுடணும், ஈழத்துல யாருந்தா எங்க அண்ணன் இப்படி சுற்றுப்பான்னு பஞ்சு பேச வக்கில்லாத இந்த நாய் இவன் இன்னைக்கு பேசுறான். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய தங்கை, மருத்துவர் தங்கைக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது, அதற்காக நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன்.
ம்.
எங்கள் கட்சியுடைய மருத்துவ பாசறையும் மகளிர் பாசறையும் இணைந்து கொல்கத்தாவுக்கு போயிட்டாரு.
கொல்கத்தாவில் மருத்துவ தங்கை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து மருத்துவ பாசறையும் மகளிர் பாசறையும் இணைந்து நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம், நாம் தமிழர்.
நியாயத்துக்கு ஆர்ப்பாட்டத்தை வந்து கிருஷ்ணகிரியில் போய் நடத்தணும்.
நடத்தணும். நீ திமுகவை கூட திட்டு, என் கட்சியில் இருக்கக்கூடிய இத்தனை வருஷ காலம் என்சிசி மாஸ்டர்னு போலியா ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்துட்டு இத்தனை குழந்தைங்களை சீரழிச்சு வச்சிருக்கானே, இதுதான் திராவிட மாடலான்னு கூட நீ கேளு.
ம் ம். கேளு. ஆனால் அடையாளப்படுத்திட்டு கேளு. கோயம்புத்தூருக்கு அவன் ஓடி போனானே, யார் வீட்டில் தங்கியிருந்தேன், யாருடைய அடைக்கலம் கொடுத்துருந்தா, எந்த நிர்வாகி வீட்டில் அடைக்கலம் கொடுத்துருந்தாங்க, எல்லாத்தையும் பேசிட்டு கேளு.
ஜாலியா கடந்து போறது இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு பாக்குறது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க கட்சியில் இருக்கிறதுல பிசுறுகள் மசுறுகள் அதுங்க கவனமா இருக்கணும் இவனுங்கிட்ட.
ம்
பீகார்ல இருந்து வேலைக்கு வந்துட்டு மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் தூக்கிட்டு தென்னந்தோப்புக்குள்ள போவானுங்கள, அவனுங்களுக்கும் இவனுங்களுக்கும் பெரிய வேறுபாடு எதுவும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரே லெவல்ல தான் இருக்கானுங்க.
ம். அதான்
அது இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே படுவதும் இல்லை.
கரெக்டாக தான் பேர் வச்சாங்க. ஜோம்பீஸ்னு பேர் வச்சது கரெக்டாக தான் வச்சுருக்காங்க இவங்க.
பிராட்காஸ்டிங் பில் 2024 ஊற்றி மூடப்பட்டு இருக்கிறது.
பேர்ன்ட் அண்ட் பெரீடு.
நல்ல தலைப்பு வச்சிருந்தானுங்க ஃபினான்சியல் டைம்ஸா. அது வந்தபோதே நிறைய பேர் வந்து இதை எடுத்து பேசுங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்போ என்ன தயக்கம்னா, அது என்ன நோக்கத்துக்காக இவனுங்க வந்து சத்தம் இல்லாமல் கொண்டு வரானுங்க. ஒன்று செய்வதுனா பாஜக ஆரவாரமாக பண்ணும். பங்களாதேஷில் ஒரு கூப்பு நடக்குது, ஒரு பஞ்சாயத்து நடக்குது, அங்கே இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள்னு ஒரு நேரேட்டிவை எடுக்கும்போது கரெக்டாக வகுப்பு வாரி வைத்த சொத்துக்களை கையகப்படுத்துகிற அந்த முஸ்லீம்கள் மீது வெறுப்பை இன்னும் அதிகப்படுத்தும் விதமாக ஒரு பில்லை கொண்டு வந்து அது நடக்குது நடக்கலைங்கிறத தாண்டி கொண்டு வந்து ஒரு பரபரப்பை வெள்ளோட்டம் பார்ப்பானுங்க, நீரோட்டம் பார்ப்பானுங்க.
உருட்டி பார்ப்போம்.
அது மாதிரி இல்லாமல் இந்த பிராட்காஸ்டிங் பில்லை ஒரு மாதிரி சன்னமாகவே வைத்திருந்தார்கள். அதை வெளிப்படையாக கொடுக்காம சம்பந்தப்பட்ட கம்பெனிகளுக்கு மட்டும், தனிச்சுற்றுக்கு மட்டும், நீங்க வெளியே யாருக்கும் அனுப்பாதீங்க. இந்த இது அனுப்புவாங்கல்ல, நியூஸ் சென்ட் நியூஸ், பார்த்ததும் டெலிட் செய்திரு, அந்த மாதிரி இவனுங்க அனுப்பிட்டு இருந்தானுங்க.
ஆமாம்.
இந்த பில்லு வந்தது, வர்றதுக்கு முன்னாடியே அதை பத்தின செய்திகள்லாம் வந்து பெரிய எதிர்ப்பு வந்துச்சானா யூடியூப் பயனர்கள்கிட்டயோ அல்லது சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர்களாக இருப்பவர்களோ இதற்கு பெரிய எதிர்ப்பு தெரிவித்ததா எந்த செய்தியும் வரல. ஆனா இவனுங்க அதையே வந்து அவனுங்களாவே எடுத்து மூடி வச்சுட்டானுங்க.
ம்
இது பின்னணியில் என்ன இருக்குன்னா, இது பெரிய எதிர்ப்பை எதிர்க்கட்சிகள் அளவிலோயோ வேற எந்த இடத்துலையும் இந்த எதிர்ப்பை சம்பாதித்ததா தெரியல. முதல்ல அது வந்தாதான் நம்ம ஆளுங்களுக்கு பட்ட சூடே தெரியாது, வரப்போகிற பேயை பத்தி இவனுங்க கவலைப்பட்டு ஒன்றும் பேச போறதில்லை.
ம்
ஆனால் இந்த விஷயத்தை ஆழம் பார்த்ததோட அவனுங்களே எடுத்து வச்சிருக்கானுங்கன்னா அதுல தான் பாஜகவுடைய சாமர்த்தியத்தை புரிஞ்சுக்கணும். இது வந்து எதிர்க்கட்சிகள் எதிர்க்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா பயனாளர்கள் அத்தனை பேருக்கும் பாஜக வந்து ஒரு மோசமான இமேஜை உருவாக்கிறோம், சாஃப்ட் சங்கிகள் கூட இதற்காக கோவப்படுவாங்க அப்படின்னு நினைச்செல்லாம் அவனுங்க பண்ணல. இவனுங்களுக்கு அந்த பெரிய கம்பெனிகளுக்கு பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் உலகத்திலேயே மக்கள் தொகை மக்கள் அடர்த்தி மிகுந்த நாடு. சைனா அவனுக்குன்னு தனியா எல்லாமே வச்சிருக்கான். இவர்களால் அங்க போய் பிசினஸ் பண்ண முடியாது. இவர்கள் பிசினஸ் பண்ற நாடுகள்ல இதுதான் பெரிய நாடு.
ம்
இங்க இது மாதிரியான ரெகுலேட்டரி எல்லாம் வைத்தால் அந்த பிசினஸ் படுத்துரும்.
ஆமாம்,
அவன் நேரடியா போன் அடிச்சு கேட்கறான், இவனுங்க அழகா தூக்கி செல்ஃப்ல வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டானுங்க. இப்போ அவனுங்க கொண்டு வந்ததெல்லாம் பார்க்கணுமே. ஓடிடி மாதிரியே மூன்றடுக்கு ரெகுலேட்டரி. இப்போ கண்டென்ட் எவால்வேஷன் கமிட்டின்னு நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, சோசியோ பொலிட்டிக்கல் விஷயம்லாம் பேசுறீங்கிற பட்சத்தில் உங்க கண்டென்ட்டை பத்தி நீங்களே வந்து முதல் அடுக்குல உறுதி பண்ணிக்கணும்.
உறுதி பண்ணிக்கணும்,
அதற்கு பிறகுதான் வந்து அரசாங்கத்துடைய இரண்டடுக்கு பாதுகாப்புக்கு அது போகும்.
உள்ளாகணும்.
முதல்ல இப்படி ஒரு சட்டம் போட்டா இந்திய குடிமகனுக்கு குடிமகனாக இருக்கும் ஒருவர் அப்படின்னு தொடங்க. அப்படி இல்லாம எந்த இண்டிவிஜுவலும் கூட, ஏன்னா இவர்களுடைய இந்த பயம் எங்கிருந்து தொடங்குச்சுன்னா துரூரத்திலிருந்து தொடங்குது.
அதான்.
அவனுடைய யூடியூபை ட்விட்டரை எப்படி முடக்குவது, அவனுடைய சோசியல் மீடியா ப்ரொஃபைல்களை எப்படி இந்திய வாக்காளர்கள் கண்ணில் படாமல் தடுப்பதுங்கிறதான் அவர்களுடைய அச்சமே தொடங்குது.
ம்
இப்போ அதையும் இதுக்குள்ள சேர்த்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே தெரிஞ்சது, FB, YouTube, Google, Twitter இது மாதிரியான தளங்கள் இந்தியாவில் சோடாவே விற்க முடியாத ஒரு நிலைமைக்கு இவர்கள் கொண்டு போகிறார்கள் அப்படின்னு.
ம்
ஆக modi 2 ஆட்சி காலத்திலேயே அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்து விட்டார்கள். 2014 to 19 இருந்த மாதிரி இல்லாமல் 19 எலெக்ஷன் அண்ட் எலெக்ஷனுக்கு பிறகான காலகட்டத்தில் நமக்கு எங்கேயோ ஓட்டை விழுகிறது. நமக்கு வாக்களித்த ஆப்கி பார் modi சர்க்காருக்காக பாடுபட்ட பல பேரை கூட எதிராக திரும்பி இருக்கிறார்கள். அவர்கள் சமூக வலைதளங்களில் செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னொன்று, ராகுல் காந்தியுடைய யூடியூபுக்கு இவருடைய மான் கி பாத் மாதிரியான நாடகங்களுக்கு கிடைப்பதை விட 10லிருந்து 100 மடங்கு அதிக வரவேற்பு கிடைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருக்காங்க.
இது இந்த எலெக்ஷன் நேரத்தில் ரைஸ் ஆச்சு. தேர்தல் அறிவிப்புக்கு அந்த காலகட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுல் காந்தியினுடைய ட்வீட்டுகள் வந்து modi யை விட 3 மடங்கு 4 மடங்கு கூடுதலாக ரீட்வீட் ஆகிறது, அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்டுகளுக்கு வந்து லைக்குகள் அதிகமாகிறதுலாம் நடந்துட்டு இருந்தது. அதே மாதிரி யூடியூப்பில் அவர் பேசக்கூடிய வீடியோக்கள் வந்து அதிகம் பேர் பார்க்குறாங்கிற கூடிய நம்பர்ஸ் வந்துச்சு இல்லையா? அது இப்போ வரைக்கும் சஸ்டெயின் ஆகிட்டே இருக்குது.
ம்
இவங்களுடைய பிரச்சனை என்னென்னா, ஒரு தேர்தல் அலைக்கு பிறகு வந்து அது குறையணும்.
ம்
அது குறையாமல் வந்து அந்த மேலே ஏறின கிராஃப் வந்து அப்படியே நின்றுட்டே இருக்குங்கிறது தான் இவங்களுடைய இப்போ மிகப்பெரிய பிரச்சனை.
ஸோ அடுத்த எலெக்ஷன் என்பது 2029 தேர்தல் என்பது இவர்கள் என்டிஏவிலிருந்து விரட்டிவிட்ட அல்லது இவங்கெல்லாம் தேவையில்லைன்னு மிதப்புல முடிவெடுத்து வெளியே துரத்தி விட்ட கட்சிகளை, பிராந்திய கட்சிகள் சிலவற்றை மீண்டும் உள்ள கொண்டு வந்து மீண்டும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு மைனாரிட்டி ஆட்சியையாவது பிடித்து விட மாட்டோமோங்கிறதான் இவர்களுடைய கனவாக இருக்கும்.
ம்
அந்த கனவுக்கு இந்த சோசியல் மீடியாவில் உருவாகி வரும் அந்த எதிர்ப்புணர்வு இன்னும் இன்னும் கூர்தீட்டப்பட்டால் ஆப்பு வச்சிரும் அப்படிங்கிறதான் இவர்களுடைய அச்சம். அதனால தான் இதை முடிச்சு விடணும். துருவரத்தி மாதிரியான ஆட்களை பார்த்து இன்னும் பல பேர் ஓகே இந்த ஊர்ல இதுக்கு டிமாண்ட் இருக்கு, இந்த டிமாண்டை ஏன் ஒரே ஒரு யூடியூபர் மட்டும் எடுத்துக்கிறான் அப்படின்னு வட இந்தியாவில் பல்வேறு நியூட்ரல் ஆட்களும் கூட ஆன்டி BJP ஸ்டாண்ட் எடுக்க போனால் அதற்கு இருக்கக்கூடிய டிமாண்டை பயன்படுத்திக்க ஆரம்பித்தால் இவங்க எத்தனை துருவரத்தியுடைய வாயை போய் சங்கிக கமெண்ட்ல போய் கதறி கதறி அழிக்க முடியும்?
ம்
அந்த அச்சம் தான் இவர்களை வந்து ஓடிடிஐ மாதிரி யூடியூபை கட்டுப்படுத்துவது, வாட்ஸ்அப் ட்விட்டரை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துது. அது இவங்க வேற ஒன்று பிளான் பண்ணானுங்க. முதல்ல ட்விட்டர்னு ஒன்று இப்படி இருக்கிறதுனால தானே, வெளிநாட்டு கம்பெனிகளாக இருப்பதால தானே நம்மளால முழுமையாக அதில் ஆதிக்கம் செலுத்த முடியல, நம்ம நினைச்ச போக்குக்கு அதை இழுக்க முடியல. ஏன் சைனா மாதிரி நாமளே ட்விட்டருக்கு மாற்றாக ஒன்று, கூகுளுக்கு மாற்றாக ஒன்று ட்ரை பண்ணானுங்க.
கூ
அப்புறம் அது எப்படி மானம் கெட்டுச்சுன்னு பார்த்தோம். இவனுங்களுக்கு அதை உருவாக்குவதற்கான வக்கோ கூரோவும் கிடையாது. இப்போ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு முடிவெடுத்த பின்னாடி தான் மொத்தமாக மூட பார்ப்போம் எல்லாத்தையும்.
அதில் என்ன காமெடினா, இந்த கூலை போய் முதல்ல குத்த வச்சவங்க பூராமே சங்கிங்க. க்ளீனாக வந்து அவங்க பூரா தன்னுடைய மெயில் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் வந்து அதில் மாட்டினவங்க தான் வந்து நிறைய பேர். ஈஸியாக மாட்டி இங்கே ஒரு ஃபேக் ஐடியா ஓப்பன் பண்ணாலே இவனை யாரான்னு பார்த்தோம்னா அங்கே இருப்பேன், பிடிச்சிட்டு வந்துடலாம், அழகாக பிடிச்சிக்கலாம்.
கூல கூன்னு தெரியுது. எனக்கு தெரிந்து இதை மீண்டும் எடுப்பதற்கான வாய்ப்பும் குறைவு.
இல்லை, வழக்கமாக வந்து ஒரு பில்லுக்கு இப்போ இந்த யூபிஎஸ்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. லேட்ரல் என்ட்ரிங்கிற பேரில் வந்து நேரடியாக ஜாயின்ட் செக்ரட்டரி லெவல் போஸ்டிங்க்கு இந்தியாவினுடைய அரசு துறைகளுக்கு, கேபினெட் துறைகளுக்கு நேரடியாக வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலுக்கு வந்து தனியார் துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து சேர்ந்துக்கலாம். இப்போ ஸ்ரீதர் வெம்பு நேரடியாக ஒரு அரசு துறையினுடைய ஐடி செக்ரட்டரியாக மாறிக்கலாம், ஐடி செக்ரட்டரி ஜாயின்ட் செக்ரட்டரியாக மாறலாங்கிற போன்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்துச்சு. அதுக்கு தான் கடுமையான எதிர்ப்பு அங்கே அந்த தரப்புல இருந்துலாம் வந்துச்சு.
குறிப்பாக சிராக் பாஸ்வான் போன்ற நபர்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு கூட்டணி கட்சியிலேருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு தரப்புலேருந்து கடுமையான எதிர்ப்புகள் இருந்துச்சு. இதுக்கு யாருமே ஒன்றும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் ரியாக்டே பண்ணலை.
ம் ம்
ஆனால் ஏன் மூடி வச்சாங்க அப்படிங்கிறது தான் வந்து இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது.
இப்போ இவர்களுடைய நோக்கம் என்பது பிஸ்னஸுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது.
வரக்கூடாது.
வெளியில் இருக்கக்கூடிய முதலாளிகள், உள்ளூர் முதலாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை நாம் பார்க்குறோம். வெளியில் இருக்கக்கூடிய முதலாளிகள், பெருமுதலாளிகள், கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய நலனுக்கு விரோதமாக இந்த
ஆமாம், அவங்க வந்து இது மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்க மாட்டாங்க, ஒரு ஃபோனை போட்டிருப்பாங்க, வேலை முடிஞ்சிருக்கும்.
ஆமாம், அப்படித்தான் முடிஞ்சிருக்கே தவிர இது இங்கே இருக்கக்கூடிய எதிர்ப்பால் நடந்ததெல்லாம் இல்லை. இவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு பில்லும் ராஜ்யசபாவில் உரிய நம்பர் இல்லாமல் தோற்று போய்விடும் என்று பயந்து எடுத்து வைப்பது மட்டும்தான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஆறுதலான ஒரு விஷயம்.
ஆமாம், இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு வழக்கத்திலே இல்லாமல் வந்து
10 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து
மொத மொத ஒரு பில்லை அனுப்பியிருக்காங்க. அந்த வக்பு வாரிய பில்லை நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு முதல்ல அனுப்புகிறாங்கன்னா என்ன காரணம்னா, மேலே போனோம்னா செருப்படி வாங்கிட்டு வந்த பில்லு பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு அந்த காரணம்.
ஆமா,
அதாவது இவங்க அசிங்கப்படுறது வந்து வெட்ட வெளிச்சமாகுதுன்னு வச்சுங்களேன். அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் மாநில தேர்தல்களில் வந்து அவங்க மகாராஷ்டிரா போன்ற தேர்தலெலாம் வர இருக்குது, அதில் வந்து எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுனால உடனே தூக்கி செல்ஃபில் வை, அதில் ஒரு கூட்டுக்குழுக்கு அனுப்பி விட்டு அது ஒரு ஒரு 6 மாதம் பொழுது போக்குவோம், அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க, அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு இப்படிலாம் பிளான் பண்ணுறாங்க.
சிடிஆர் நிர்மல்குமார் என்கிற சங்கி ஆசாமி தான் பாஜக என்கின்ற பற்றையில் கற்றுக்கொண்ட வித்தைகளை அதிமுகவில் இம்ப்ளை பண்ணி பார்க்குற அழகை கொஞ்ச நாளாக கவனிச்சுட்டு வரோம். என்னன்னா, தமிழ்நாட்டில் ஜூனியர் vikatan, ரிப்போர்ட்டர் இது மாதிரியான புலனாய்வு பத்திரிகைகள் இருக்குன்னா வாரம் தவறாமல் அங்கே சென்று ஒரு வணக்கத்தை வைத்து அங்கு இதற்கெல்லாம் இவனை பார்த்தும் பல்ல காட்டக்கூடிய ஆட்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ கொடுத்து அட்டை படத்தை என்ன போடணும் அப்படிங்கிற இடத்த பிடிக்கிறது. ஆனந்த vikatan இருக்குன்னா சினிமா ப்ரொடியூசர்கள் அடுத்து வெளியாகக்கூடிய படத்தை சம்பந்தப்பட்ட ஸ்டில்லை ஃப்ரண்ட் பேஜில் வர வைப்பதற்கு ஒரு விலை உண்டு.
ஒரு விலை உண்டு, ரேப்பர் ஸ்டோரி.
அந்த விலைக்காக பேசுவார்கள், ரேப்பர் ஸ்டோரியாக மாற்றுவார்கள். இது ஒன்று பண்ணிட்டு இருக்கு. இதை புலனாய்வு பத்திரிகைக்கும் சினிமாவை போட முடியாது.
அது ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதுதான் முதல்ல 2009லேருந்தே அது இருக்கே.
ஓஹோ, அதை
2Gங்கிற பேரில் ஆரம்பிச்சா முதல்ல அங்கே தான் ஆரம்பிச்சாங்க.
முதல்ல என்ன ட்ரை பண்ண அப்படின்னா, Nirmalkumar prostitution racket involving city school kids busted, பள்ளி குழந்தைகளை விபச்சார வலைக்குள் இழுத்த கும்பல் கைது அப்படின்னு ஒரு செய்தி எப்போ வந்துச்சுன்னா கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வந்துச்சு. அதை விகடனில் இது ஒரு அவ்வளவு முக்கியமான முதல் பக்கத்தில் போடக்கூடிய செய்தி அல்ல, இன்னைக்கு அது ஒரு குற்றச்செய்தி.
ஒரு குற்றச்செய்தி.
இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை நான் சொல்லும் போது பல பேருக்கு ஞாபகமே வராது, இப்படி ஒன்று சென்னையில் நடந்ததான்னு கூட தெரியாது. பல்வேறு குற்றச்செயல்கள் நடக்கும், அதில் இது ஒன்றாதான் போச்சு. ஆனால் இதை பர்பஸாக அட்டைப்படத்தில் வைக்க வேண்டும் என்று ஒரு லாபி செய்ததாக ஒரு தகவல் வந்துச்சு. அதற்கு பிறகுதான் ஜூனியர் vikatan, ரிப்போர்ட்டர், நக்கீரன் இதனுடைய முதல் பக்கங்களை தொடர்ச்சியாக இதில் பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு பார்த்தா இவர்கள் எதை போடுகிறார்களோ, எதை ரேப்பர் ஸ்டோரியாக போடுகிறார்களோ அது திமுகவுக்கு எதிரான அதிமுக கையில் எடுத்த, அதிமுக IT wing கையில் எடுத்த அந்த 2 நாட்களுக்கு முன்பு கையில் எடுத்த அந்த நேரேட்டிவை தான் அப்படியே ரிப்போர்ட்டரும் ஜூனியர் விகடனும் முதல் பக்கத்தில் போடுவார்கள்.
இன்னைக்கு வரைக்கும்
முதல் பக்கத்தில் போடக்கூடிய அந்த இமேஜ் இருக்கு பாத்தீங்களா, அது ஜூனியர் விகடன்காரன் அந்த அதுக்குன்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில் வச்சிருக்காங்க, ரிப்போர்ட்டருக்குன்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில் வச்சிருக்காங்க. இதில் வருவதற்கு முன்பாக சிடிஆர் நிர்மல்குமாரால எந்த ஹேஷ்டேக்கில் இந்த நேரேட்டிவ் அவர்கள் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த நேரேட்டிவ், அந்த ஹேஷ்டேக்ல அந்த இமேஜை போடுவாங்க.
இவங்களுக்கு சுற்றுக்கு. ம்.
இதை வந்து தொடர்ச்சியா, இது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, ஒவ்வொரு வாரமும் இப்படி அதனுடைய ரேப்பர் ஸ்டோரியை அதிமுக விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறது.
ஏன்னா விலை கொடுத்து வாங்கும்போது வந்து கரெக்ஷனுக்கு கொடுத்தானே ஆவாங்க.
ஆமா, அந்த இமேஜ் உனக்கு கடைசியா ஃபைனல் பண்ண இமேஜ் இருக்கும்ல,
இது ஓகே, ஃபைனல் பார்த்ததை வந்து அப்படியே சரி இதை போட்டு விடுவோம்.
முருகனுக்கு அரோகரா, டெல்லிக்கு காவடி, திமுக அந்தர்பல்ட்டின்னு இந்த டீ பார்ட்டி அண்டு நாணயம் வெளியீட்டு விழாவை வைத்து ரிப்போர்ட்டர்ல ஒரு ரேப்பர் ஸ்டோரியை போட வைத்து அதை தூக்கி நம்ம ஆசாமி போடுகிறார். அதே மாதிரி ஜூனியர் விகடன்ல வளைந்த திமுக, குலைந்த பாஜக, நெளிந்த கூட்டணி, இது நாணயமா அப்படின்னு வச்சு அதே மாதிரி ராஜ்நாத் சிங்கும் முதலமைச்சரும் இருக்கக்கூடிய ஒரு படத்தை போட்டு அதையும் தூக்கி போட்டு அந்த இதெல்லாம் என்ன பொழப்பு.
ம் ம் ம்
உங்களுக்கு இந்த பேட்டர்ன் புரியுதா? நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா
நீ உழைக்கிற பொழப்ப கூட நல்ல பொழப்பு தான்.
ஜூனியர் விகடனிலும் ரிப்போர்ட்டரிலும் முதல் பக்க ஸ்டோரியை வாங்கி அதை வைத்து நேரேட்டிவ் செட் செய்யலாம் அப்படின்னு edapadi ஆட்டையை போட்டிருக்காங்க.
ம் ம்.
ஏன்னா இந்த 2 பத்திரிகையுடைய விற்பனை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து படுபாதாளத்தில் இருக்கு.
இல்லை, ஒரு காலத்தில் நான் இங்கே பத்திரிகை துறைக்கு வேலைக்கு வந்தபோது நான் துக்ளக்கு சொல்லிட்டு இருந்தேன். துக்ளக்கில் தான் வந்து அப்படி இப்படிலாம் போடுறாங்க. ஐயோ குடியா, அதில் வந்து 5000 பத்திரிக்கை கூட விற்காது, அதுக்கு போயிட்டு நீ கோவப்படுற, அது 5000 பேர் இப்போ படிப்பாங்க, அதுக்கு போயிட்டு என்ன தம்பாங்க. இன்றைக்கி அந்த நிலைமைக்கு தான் இந்த பத்திரிகைகள் வந்துருக்கு
அதனால்தான் சிடிஆர் நிர்மல்குமார் சொல்லக்கூடியதையெல்லாம் போடக்கூடிய லெவலுக்கு வந்திருக்காங்க.
லெவலுக்கு.
ரெண்டாவது, ஒரு புலனாய்வு பத்திரிகை, அரசியல் புலனாய்வு பத்திரிகை என்பது மக்களுக்கு எந்த அரசியல் கட்சி மீது கோபம் இருக்கிறதோ அந்த அரசியல் கட்சிக்கு தனக்கு இருக்கக்கூடிய கோபத்தை உரசி பார்த்து கொள்வதற்கு அது சரிதானா, அந்த லாஜிக்கெல்லாம் கரெக்ட் தானான்னு பார்ப்பதற்கு தான் இந்த புலனாய்வு பத்திரிகையெல்லாம் மக்கள் பயன்படுத்துறாங்க.
இப்போ நக்கீரன் வந்து ஹிட் ஆனதுக்கான காரணமே ஜெயலலிதா மேலே வந்து மக்களுக்கு அந்த பெரிய ஒரு வெறுப்பு வருது. ஏன்னா இந்த அம்மா பண்ணக்கூடிய ஆடம்பரம். அப்போ தான் இங்கேயும் ஒரு ஹிட்லர்னு ஒரு தொடர் வருது. அது அந்த அம்மா ஆல் அவுட் அடிக்குது, பிரச்சனை பண்ணுது, எல்லாம் பண்ணுறாங்க. அதையும் மீறி பத்திரிக்கை பல வகையில் வந்து மக்களுக்கு வந்து சேருதுங்கும்போது அந்த பத்திரிகையோடைய பம்பே எங்கே ஆகுதுன்னா மக்களுடைய மனநிலையோடு வந்து அந்த பத்திரிகை ஒன்றிணையுது. அந்த இடத்துல தான் அதுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு இதுக்கே வருது, ஒரு பஞ்ச் பேக் மாதிரி வந்து சம்பவம் நடந்தது.
இன்றைக்கு ஏன் இந்த பத்திரிகைகளை எல்லாம் நாய் ஆய்துடைப்பதற்கு கூட பயன்படுத்த மக்கள் தயாராக இல்லைன்னா, ஜெயலலிதா மரணம், கலைஞர் மரணம், அதற்கு பிறகு ஆபரேஷன் திராவிடான்னு பாஜக உள்ள வந்த நாள் தொட்டு தமிழக மக்களுடைய மனநிலை என்ன என்பதை தொடர்ச்சியா 8 தேர்தல், 9 தேர்தல், edapadi எத்தனை தேர்தலில் தோத்திருக்காருன்னு பட்டியல் பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலும் இதுவும் கோரிலேட் ஆகும்.
கோரிலேட்.
தொடர்ச்சியா எல்லா தேர்தல்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுகிறது. இந்த கோபத்திற்கு மிக முக்கியமான காரணம் பாஜக மீது இருக்குது. மக்களுக்கான கோபம் பாஜக மீது இருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிக்கிறது பாஜகங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய அரசியலுடைய ஒன்லைனு. இன்னைக்கு அதிலிருந்து யார் காப்பாருங்கிற இடத்துல இருந்து தான் திமுகவுக்கான வாக்கு வங்கியே உயர்ந்து கொண்டிருக்கிறது.
ஏங்க, இந்த மாநிலத்தில் 2,34,00,000 ரேஷன் கார்டு இருக்குன்னா பாதி ரேஷன் கார்டுல வந்து பட்டதாரிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாறிடுச்சுங்க. இங்கே போய் நீ எப்படி வந்து நீ இந்த மாதிரி வந்து ஒரு பொய்களை சொல்லி பொழப்பு பொழைக்க முடியும்?
அப்போ இவர்கள் மக்களுடைய கோபம் பாஜக மீது பிரதானமாக இருக்கிறது. அதிலிருந்து திமுக ஆட்சி, திமுக எங்களை காக்கும்னு அவர்கள் திரும்ப திரும்ப வாக்களிக்கிறார்கள். கை மேல இருக்கக்கூடிய இந்த ரிசல்ட்டை வைத்து கூட புரிந்து கொள்ளாமல் இவர்கள் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது, எனவே ஆளுங்கட்சிக்கு எதிரான அதிமுகவுடைய பாஜகவுடைய இந்த பொய்களையும் அவதூறுகளையும் பரப்பினால் அதை மக்கள் ரசித்து இது என்னன்னு பார்த்து வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறது இருக்கு பாத்தீங்களா? அது மாதிரி முட்டாள்தனம் ஒன்றுமே இல்லை. ஒரு காலத்தில் இந்த பத்திரிகைகள் மட்டுமே இருந்த காலத்தில் வேறு நியூஸுக்கான வேற எந்த சோர்ஸும் இல்லாதப்ப இவர்கள் கிளிக் பைட் மாதிரி வைக்கிற இந்த டீ கடையில தொங்க விடுற அந்த A2 size பேப்பருக்கும் ரேப்பர் சீட்டையும் பார்த்து மயங்கி அதுக்கு ஒரு 10 ரூபாயோ 8 ரூபாயோ கொடுத்து வாங்குற காலம் இருந்துச்சு.
நம்மகிட்ட கேட்பாங்க.
ஆனால் இதெல்லாம் இன்னைக்கு யூடியூப் தம்ப்நெயிலே செல்லுபடி ஆக மாட்டேங்குது.
ஆமாம்.
நீ உள்ள போனா என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியுங்கிற அளவுக்கு மக்கள் விவரமாயிட்டாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பத்திரிகையில மக்கள் மனநிலைக்கு நேர் எதிரான பாஜக மற்றும் அதன் அடிமையான அதிமுகவுக்கு ஆதரவான நேரேட்டிவை நீங்க தூங்கி கொண்டு போட்டீங்கன்னா இந்த மூஞ்சியெல்லாம் வியாபாரமாகாதுங்கிற நிலைமைக்கு தான் கொண்டு போய் விடும்.
ம் அது இல்லை, இவங்க எல்லாம் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன், பாய்ந்த எம்ஜிஆர், பதறிய ஜெயலலிதாலாம் டைட்டில் வச்சுருப்பாங்க. இவங்க லேட் கமர்ஸ். இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.